அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் கள ஆய்வு குழுவில் ஏன் தென் மண்டல நிர்வாகிகளை நியமிக்கவில்லை? அதிமுக தங்களது கட்சியை வலுப்படுத்திக் கொள்ள கள ஆய்வு குழுவை தற்பொழுது உருவாக்கி இருந்தது. அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசிய திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், அதிமுக வலிமையான ஒரு பேரியக்கம், இது ஒன்றுபட்ட ஒரு இயக்கம், இது பிளவுபட்டு கிடக்கின்றது என்று வெளியில் கூறுவது போன்று நீங்களும் கூற வேண்டாம். அதிமுகவில் யாரை சேர்க்க வேண்டும், யாரை நீக்க வேண்டும் என்பது அதிமுகவின் தலைமைக்கு தெரியும். நாம் இங்கு கூடியிருப்பதன் நோக்கம் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதே. அதற்காக உங்களிடம் என்ன யோசனைகள் இருந்தாலும் கூறலாம். அதற்காக நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதையும் கூறலாம். அதே போன்று விஜய், திருமாவளவன், பாரதிய ஜனதா கட்சி போன்றவர்களை விமர்சித்து பேச வேண்டாம். எப்பொழுதும் போல் நாம் திமுகவை விமர்சித்து பேசினால் போதும். எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தவெக, பாரதிய ஜனதா கட்சிகளோடு கூட்டணி அமைக்கும் எண்ணத்தில் உள்ளோம். எனவே எந்த நிர்வாகிகளும் அவசரப்பட்டு இவர்களை விமர்சிக்க வேண்டாம் என கூறியிருந்தார். மேலும் அதிமுகவினுடைய கட்சியை வலுப்படுத்தவும், அதிமுகவில் உள்ள 2.5 கோடி தொண்டர்கள் அவர்களின் நிலை என்ன, மேலும் அவர்களுக்கு மீண்டும் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவது போன்றவற்றை மாவட்ட செயலாளர்கள் முன்னின்று செய்ய வேண்டும். மேலும் இவை முறையாக நடைபெறுகிறதா என்பதை ஆய்வு செய்வதற்காக அதிமுகவில் 10 பேர் கொண்ட ஒரு கள ஆய்வு குழுவை உருவாக்கியுள்ளோம். இந்த கள ஆய்வு குழுவில் தங்கமணி, வேலுமணி, KP Munusamy, Semmalai, Jayakumar, Valarmathi, Arunachalam, Dindigul Srinivasan, Natham Viswanathan போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். குறிப்பாக திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் போன்றோர்கள் கள ஆய்வு குழுவில் இடம்பெறவில்லை. அதே சமயத்தில் இவர்கள் ஒப்புக்காக அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். அப்படி பார்க்கும் பொழுது கள ஆய்வு குழுவில் தென் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் எவரும் இல்லை. அனைவருமே வட தமிழகத்தைச் சேர்ந்தவர்களும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர்கள். எடப்பாடி பழனிச்சாமி இதுபோன்றுதான் ஒவ்வொரு செயல்களிலும் ஈடுபட்டு வருகிறார். இதுதான் அதிமுகவினுடைய தோல்விக்கு காரணமாகவும் அமைந்துவிட்டது. 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்விக்கு முக்கிய காரணமே ops, சசிகலா போன்றவர்கள்தான். திரு ops அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு 2வது இடத்தை பெற்றிருந்தார். அதாவது இந்தியாவிலேயே சுயேட்சையாக போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் அதிகமாக பெற்ற வாக்குகள் யார் என்றால் அது ops தான். அப்படி ops தனித்த செல்வாக்கு இருக்கும் பொழுது அவரை கட்சியிலிருந்து நீக்கியது மிகப்பெரிய தவறு. மேலும் அவரை சேர்க்க மாட்டேன் என்று தொடர்ந்து அடம் பிடிப்பது அதைவிட மிகப்பெரிய தவறு. இப்படி கட்சியை வலுப்படுத்தாமல் கட்சியை ஆய்வு செய்வதில் என்ன புண்ணியம் உள்ளது? ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று இந்த ஆய்வு குழுவானது அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள் போன்றவர்களை கூப்பிட்டு அந்த மாவட்டத்தில் உள்ள அதிமுகவின் செயல்பாடுகள் என்ன, அதிமுகவினுடைய நிர்வாகிகளினுடைய நிலை என்ன, மேலும் தொண்டர்களினுடைய எண்ணிக்கை போன்றவற்றை விசாரிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தும் மாவட்ட செயலாளர்களினுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது. மாவட்ட செயலாளர்கள் என்ன கூறுகிறார்களோ அதை அப்படியே இவர்கள் கேட்டுக்கொண்டு வரப்போகிறார்கள். இவர்களால் மாவட்ட செயலாளர்களின் மீது நடவடிக்கை எடுத்துவிட முடியுமா? எடப்பாடி பழனிசாமியாலேயே மாவட்ட செயலாளர்களின் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து தொடர்ந்து கருத்து வேறுபாடுகளில் இருந்து வரக்கூடிய ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு, காமராஜ், விஜயபாஸ்கர் போன்றவர்களின் மீது நடவடிக்கை எடுத்து விட்டாரா என்ன எடப்பாடி பழனிசாமி? அப்படி இருக்கும் பொழுது இந்த கள ஆய்வு குழு என்பது எதற்கு? சம்பிரதாயத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு குழுவா என்ன? மேலும் இந்த குழுவில் உள்ளவர்கள் அனைவருமே எடப்பாடியினுடைய ஆதரவாளர்கள். மேலும் இவர்களுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை, இவர்களால் கட்சிக்கும் எந்த நன்மையும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் தான் கள ஆய்வு குழுவில் உள்ளார்கள். இது ஒரு கண் துடைப்பு நாடகம் போன்று உள்ளது. இந்த கள ஆய்வு குழுவால் கட்சிக்கு ஏதாவது நன்மை நடைபெறுமா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். எடப்பாடி பழனிச்சாமி எதற்காக இந்த கள ஆய்வு குழுவை உருவாக்கினார் என்பதை அவர்தான் கூற வேண்டும். மேலும் அதிமுகவை வலிமைப்படுத்துவது கள ஆய்வு குழு அல்ல, அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்களை சேர்ப்பதுதான் என கூறியுள்ளார். மேலும் தங்கமணி அவர்கள் திருச்சியில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் தலைமை தாங்கி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்திருந்த நிர்வாகிகள் அனைவரும் மேடைக்கு கீழாக அமர்ந்து அவர்கள் இஷ்டத்திற்கு பேசிக் கொண்டிருந்தார்கள். இதனை பார்த்து கடுப்பான முன்னாள் மின்துறை அமைச்சரான தங்கமணி அவர்கள், நீங்கள் இப்படியே செய்து கொண்டிருந்தால் அதிமுக வரும் தேர்தல்களில் எதிர்க்கட்சி பதவியை கூட பெறாது, அதிமுக எங்கிருக்கிறது என்றே தெரியாமல் சென்றுவிடும். நாம் ஒற்றுமையாக அதிமுகவினுடைய வெற்றிக்கு என்ன வழி என்பதை ஆலோசிக்காமல் நான் இங்கு மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் அங்கு கீழே அமர்ந்து ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், இது கட்சிக்கு நல்லதல்ல என கண்டித்திருந்தார். நன்றி.